ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Raj. எங்கள் ஊர் கோயில் கொடைக்கு பரோட்டா போட்டாங்க. அதை வீடியோ எடுக்க போட மறந்துட்டேன். எங்கள் ஊர் பசங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க, போடுங்கண்ணே அப்படின்னாங்க. அதனால் போடுறோம். பார்த்தீங்கன்னா எங்கள் கோயில் கொடைக்கு செவ்வாய்க்கிழமை நைட்டு அன்னதானத்துக்கு பரோட்டா கிட்டத்தட்ட ஒரு 120 கிலோ பரோட்டா மொத்தம் காலியாச்சு பார்த்துக்காங்க. இதில் எல்லாமே நம்ம பசங்க தான். இதில் நானும் பரோட்டா அடிப்பேன். பட் நம்ம வீடியோ எடுத்ததுனால பரோட்டா அடிக்க முடியாமல் போச்சு. எல்லாம் நம்ம ஃப்ரெண்டு தான், எல்லாம் நம்ம சொந்தக்கார பசங்க தான். நாங்கள் வந்து பரோட்டா அடிக்கிறதுக்கு சம்பளத்துக்கு ஆள்லாம் யாரையும் கூப்பிடலை. எல்லாமே எங்கள் ஊருக்காரங்க தான். ஃபுல்லாக எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட ஒரு 200 ஜென்ஸ் இருக்காங்கன்னா அதில் 100 ஜென்ஸாக பரோட்டா மாஸ்டராக தான் இருப்பாங்க. அதனால எல்லாமே நாங்களே போட்டுக்கிட்டோம் பார்த்தாங்க. இதில் யாருக்குமே இது யாருமே நாங்கள் சம்பளம்லாம் யாருமே வாங்கலை. எல்லாமே நம்ம ஃப்ரீ தான். மாவு மட்டும்தான் ஒரு ஆள் ஸ்பான்சர் பண்ணாங்க. எல்லாமே எங்கள் ஊர் சார்பில் எல்லாமே. உங்கள் ஊருக்கு யாருக்காவது நம்ம பரோட்டா போடணும்னா சொல்லுங்கள். நம்ம ஊர் பசங்க யார் கேட்டாலும் நீங்கள் வருவாங்க. ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.